உங்கள் லெவலுக்கே வச்சுப்போம். உங்களை மாதிரி உருட்டு உடம்பா இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன அப்படியே வந்து என்ன சொல்கிறது, லியாண்டோ டிகாப்ரியோ மாதிரி அப்படியே நடிச்சு கிழிச்சிட்டிங்களா என்ன? நடிச்சு கிழிச்சாரெலாம் கிடையவே கிடையாதுங்க. விஜய் சேதுபதி இயல்பாக நடிக்கிறாருங்கிற ஒரு விஷயம்தான். பொண்ணு இமேஜினேஷனில் இருக்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து இனிகோ பிரபாகர் மூலியமாக அவங்களுக்கு போனது.
அதோட அந்த ஐடியா வந்து உங்களுது ஆக்சுவலாக.
அந்த ஐடியா வந்து நாம் படமாகவே எடுத்திருக்கோம். எல்லாருமே மேடையில் ஏறுனா அப்படி தான் பேசுகிறாங்க. வெற்றி அடையிறது வரைக்கும் அடுத்தவனோட உதவியில் நம்ம வாழ்க்கை இருக்குது. நான் எதுவுமே பண்ணலை, நேரம்தான் அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி அடையிறது வரைக்கும். வெற்றி அடைஞ்சிட்டா எல்லாமே நாம தான் கிழிக்கிறோம். நான் வந்து கஷ்டப்பட்ட லைஃபுங்கிறத ஒரு பக்கத்து சொல்லிகிட்டு இருப்பாப்புல. அதுவே ஒரு விதமான மேனிப்புலேட் பண்ணுறது. நான் உங்களோட கஷ்டத்தை அறிஞ்சவன் அப்படின்னு சொன்னால் உங்களில் ஒருவனை ஆயிக்கிறது. ஒரு குழந்தையை எப்படி உருவாக்க வேண்டும்னு உருவாக்குனது மாதிரியும், அது இப்படித்தான் இருக்கணும்னு நான் வழி நடத்தினது மாதிரியும் எல்லாமே என்னால் உருவாக்கப்பட்டதுன்னு அவர் பேசிகிட்டு இருக்கார். அந்த உருட்டுன உருட்டு இருக்க, இந்த பையன் கருவானவனையுமே இவருக்கு சினிமா வாய்ப்போட டிராவல் நடந்திருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த பையன் வந்து நடிகன் ஆயிடுவாங்க, இந்த பையன் நடிகனாகி பெரிய நடிகனாக விஜய் சேதுபதி வந்து டவுன்ஃபாலில் போவார். கதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையாண்டு அதுக்குள்ளார பூந்து விளையாண்டா மட்டும்தான் அந்த படத்தை ஜெயிக்க வைக்க முடியும். உங்களோட படமே எத்தனை படம் ஃப்ளாப் ஆயிருக்கு? இத்தனைக்கு நல்ல கதையில் நீங்கள் நடிச்சே அது ஃப்ளாப் ஆயின படங்கள்லாம் இருக்குல்ல.
இப்போ விஜயகாந்த் விஜய்
நிறையா படம் விஜய் வந்து பான் வீடியோஸில் நடித்தது மாதிரி இருக்கும். பயங்கரமாக நீங்கள் உங்களோட சேரை போட்டு நீங்கள் உட்கார வச்சு எல்லாம் ராஜா வேஷம்லாம் கட்டினா கூட ராஜாவை இருக்கிற தகுதி ஃபஸ்ட்டு அவனுக்கு இருக்கணும். இந்த மக்கள் அவனை ராஜாவை ஏற்றுக்கணும். உங்களோட ஸ்டேஜ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? ஒரு ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க விஜய் சேதுபதிங்கிற ஒரு விஷயம். அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு அதுவாக நடக்குதுங்கிற ஒரு வார்த்தையை வந்து இப்படி ஒன்று வரவே இல்லை. எல்லாமே நானே முயற்சி பண்ணி வர்றேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து புது பணக்காரனோட தலை உச்ச தலகணம்.
ஆணவம்.
அவரோட மண்டகணத்தை வந்து முழுக்க முழுக்க எங்கே பார்க்க முடிஞ்சதுன்னா அவரோட பிள்ளைகிட்ட பார்க்க முடிஞ்சது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சத்தியமாக நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதி அவருடைய மகன் சூர்யா அவர் வந்து ஒரு படம் பண்ணுறது, அந்த ஆரம்பத்தில் அவர் ஒரு சில விஷயங்கள் பேசினதெல்லாம் நம்மளே விமர்சனம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாசிட்டிவான விமர்சனம் தான் நம்ம வச்சோம். இப்போது அவங்க படம் வந்து ட்ரெய்லர் லான்ச் அப்போ இப்போ பேசியிருக்காங்க. என்னென்னா, அவங்க பேசும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இந்த படம் எப்படி வந்தது, எப்படி ட்ராவல் ஆச்சுன்னு பொதுவாக எல்லாரும் பேசுகிறது தான். ஆனால் அவருடைய விஜய் சேதுபதி மகன் பேசுனதும் விஜய் சேதுபதியும் பேசுகிறது பார்த்தா இவங்க ஏதோ ஒரு வாய்ப்பே தேடாத மாதிரியும், விஜய் சேதுபதி ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது அப்பாவை பார்க்க போகும்போது ஏதோ ஒரு டேரக்டர் வந்து உங்கள் பையன் நடித்தா தான் சார் இந்த கதைக்கு அவ்வளோ பொருத்தமான ஒரு பையனை எப்படி பெற்றுங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நல்லாவே தெரியும் நம்மளுக்கு, எந்த ஒரு அப்பாவோட பின்புலம் இல்லாமல் அவங்க முயற்சி இல்லாமல் ஒரு நடிகராகவோ ஒரு டைரக்டராகவோ வரவே முடியாது. பாரதி ராஜா அவங்க பையனை கொண்டு வர்றதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. அவர் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குனார் தாஜ்மஹால் படத்தில். ஆனால் ஃபெயிலியர். ஆனால் ஏன் இந்த மாதிரியான அது யதார்த்தமாக அமைஞ்சுதுன்ற மாதிரி ஒரு நாடகத்தை ஏன் போடுறாங்க?
அதாவது இது பல தடவை இதுக்கு முன்னாடியே அதே தான் பேசியிருக்கோம். இவங்களோட இது அதாவது என்ன நினச்சிட்றாங்கன்னா, வெற்றி அடையிறது வரைக்கும் அடுத்தவனோட உதவியில் நம்ம வாழ்க்கை இருக்குது, நான் எதுவுமே பண்ணலை, நேரம்தான் அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி அடையிறது வரைக்கும். வெற்றி அடைஞ்சிட்டா எல்லாமே நாம தான் கிழிக்கிறோம் அப்படின்னு. நீங்கள் நல்ல வெற்றியாளனுங்களில் நீங்கள் ரஜினியை தவிர நீங்கள் இந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிட்டு ஒரு கேரக்டர் இன்னமும் அப்படியே இருக்காருன்னா, நீங்கள் ரஜினியோட எல்லா பேட்டியிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஷ்டப்பட்ட லைஃபு, நான் வந்து கஷ்டப்பட்ட லைஃபுங்கிறத ஒரு பக்கத்து சொல்லிகிட்டு இருப்பாப்புல. அதுவே ஒரு விதமான மேனிப்புலேட் பண்ணுறது.
ம்.
நான் உங்களோட கஷ்டத்தை அறிஞ்சவன் அப்படின்னு சொன்னால் உங்களில் ஒருவனை ஆயிக்கிறது.
ம். ம்.
அது தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரோ இல்லையோ, ஆனால் அது அவருக்கு சூட் ஆகிடுச்சு. கண்டக்டராக இருந்து ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் இப்படி பூம் பண்ணி வந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு வாய்ப்பு கேட்குறப்ப எவ்வளவு நிற்கணும் எவ்வளவு கெஞ்சணுங்கிறதெல்லாம் இருக்குது. அதாவது புகழ்ந்து தள்ளணும். ஆமாம், போட்டிருக்க சட்டை வரைக்கும் இன்றைக்கி வந்து vijay sethupathi போட்டுக்கிட்டு ஒரு பனியனை, ஒன்றும் இல்லாத ஒரு பனியனை போட்டுக்கிட்டு உட்காரட்டுமே, போனோடனே அண்ணே சூப்பராக இருக்கணும் பனியனு, எங்கே நடத்தீங்க, இதுதான் சுற்றி இருக்கிற எல்லாரும் சொல்லி ஆகணும்.
ம்.
ஏன்னா அந்த மனிதனை சந்தோஷமாக வச்சாதான் அப்படிங்கிறப்ப, இந்த சந்தோஷத்தெல்லாம் தாண்டியும் ஒரு மனிதன் யார், ரஜினியை சொல்கிறேன், அவர் வந்து என்ன பண்ணுவார்னா மேக்சிமம் வந்து நான் இப்படி இருக்கிறதுக்கு நான் என்னோட முயற்சி என்னோட இதே இல்லை, எனக்கு அந்த டைமில் அந்த டைரக்டர்ஸ் அதுவும் அமைஞ்சதுன்னு தான் எல்லாத்தையுமே வந்து அமைப்பாகவே சொல்லுவார் அவர்.
இல்லை இல்லை, vijay sethupathi வந்து ரொம்ப ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்தது எல்லாருக்குமே தெரியும். எப்படி அவருடைய பயணம், திரைப்பயணம் இருந்தது, இப்போ எந்த உச்சத்தில் இருக்கார், பாலிவுட்டில் போயிட்டு அங்கே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடிகராக மாறி இருக்கார். எப்படி சொல்கிறது, தேசிய அளவில் பாராட்டக்கூடிய ஒரு நபர், நடிப்பில் அவ்வளோ அற்புதமான நடிகர், அதில் குறை இல்லை. ஆனால் பர்சனல் லைஃப்னு வரும்போது நம் ஒரு சில அந்த ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகுதுல்ல, அந்த அந்த விஷயத்தில் ஒரு சில விமர்சனங்கள் வைக்கப்படுது. நம்ம இப்போ அதை கூட நம்ம இது பண்ணல.
இல்லை,
இங்கே ப்ரொடியூசரே அவர் தான் அந்த படத்துக்கு. ஆனால் வேற ஒருத்தர் மூலமாக அது ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது என் மேலே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் வந்தப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும்னு அந்த தம்பி சொல்கிறாப்புல. இந்த இந்த இதை சொல்கிறதுல என்ன பிரச்சனை? பையனை நான் நடிக்க வைக்கிறேன்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்ற, இயல்பாக தான் வந்தது வாய்ப்புன்றதை ஏன் கட்டமைக்கிறாங்க?
அதாவது அதுதான், அதாவது நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோங்கிறத வந்து இந்த புது பணக்காரனாக இருக்கானுங்களே, ராஜ வாழ்க்கை பணக்காரனாக இருந்தவங்களுக்கு வந்து அந்த அந்த வார்த்தைகளை சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த புதுசாக பணக்காரன் ஆனவங்க, எங்கள் வம்சமே வந்து ராஜ வம்சத்தோட தொடர்பில் இருந்தது. ஆமாம், நாங்கள் பொண்ணு கட்டினதே அந்த ஜமீனில் தான் பொண்ணு கட்டினோம் அப்படிம்பானுங்க.
நாகராஜ சோழன் மாதிரி அந்த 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 ராஜ குடும்பத்தில் இருக்கிற கடைசி இளவரசன் நான் தான்ற.
இல்லை, என்னோட இது பார்வை எப்படி இருக்குன்னா, விஜய் சேதுபதி வந்து வாய்ப்பு தேடி கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்னு மேடையிலலாம் பேசுகிறாரு.
அதாவது
ஆனால் அவங்க மனநிலை இப்போது எப்படி இருக்குன்னா, என்கிட்ட திறமை இருந்ததுனால தான் நான் வந்துட்டேன், அந்த திறமை என் பையன்கிட்டயும் இருக்குது, அதனால தானாக அவருக்கு வாய்ப்பு தேடி வருது அப்படின்ற விஷயத்த கட்டமைக்கிறாங்களா?
அதுதாங்க, அந்த புரிதல் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ரஜினிகாந்த் மட்டும்தான் கன்னடத்துலேருந்து, எதுக்காக ரஜினி ரஜினின்னு சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நான் விஜய் சேதுபதி பேசிகிட்டு இருக்கப்போ விஜய் சேதுபதியை பற்றி பேசுங்கய்யா, ஏன் ரஜினி ரஜினி இழுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்.
ஆமாம்
உதாரணத்துக்கு வேறு யாரையும் என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. ஏன்னா அந்த மனிதன் வந்து அவர் மட்டும்தான் அங்கேருந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு கிளம்பி வந்தது மாதிரியும், எத்தனையோ பேர் கர்நாடகாலேருந்து வந்திருப்பான்.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து இங்கே டேபிள் தொடச்சிருப்பான், இது பண்ணியிருப்பான், ஹோட்டலில் வேலை பார்த்துருப்பான். இவர் என்னெல்லாம் வேலை பார்த்தாரோ அதுக்கு மேலே அதுக்கும் கீழ் நிலையிலேருந்துலாம் வந்திருப்பான். அத்தனை பேரும் வந்துட்டாங்களா?
ஆமாம். இல்லை.
சரி, உங்கள் லெவலுக்கே வச்சுப்போம். உங்களை மாதிரி உருட்டு உடம்பாக இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன அப்படியே வந்து என்ன சொல்கிறது, லியாண்டோ டிகாப்ரியோ மாதிரி அப்படியே நடித்து கிழிச்சிட்டிங்களா என்ன? நடித்து கிழிச்சாரெலாம் கிடையவே கிடையாதுங்க. விஜய் சேதுபதி இயல்பாக நடிக்கிறாருங்கிற ஒரு விஷயந்தான்.
ம்
அப்படியே நீங்கள் வந்து அப்படியே போட்டியாளராக போட்டு நடித்து கிழிச்சிட்டாரெலாம் அதெல்லாம் கிடையாது.
ம். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கல்ல.
அதான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களோட நேரம், அதாவது என்ன சொல்கிறது, உங்களோட ஊழ்வினை பயன் உங்களை வந்து வெற்றியாளன் ஆகியிருக்குது.
அவரும் ஜோசியத்தில் அதீத நம்பிக்கை உடைய ஒரு நபர்.
அதான் சொல்கிறேன். அதே விட்டுவிட்டு எல்லாமே நான் தான் நட்டேன், நான் தான் நட்டேன்னா அப்படி கிடையாது. உங்களை நட்டதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நட்டதுக்கு வளர்ச்சி ஆகிறதுன்னு இருக்கு இல்லையா? அந்த இது அதாவது இதைத்தான் வந்து இது வந்து நம்ம பேசணும்னா கடவுள் இருக்காரு இல்லை, இந்த நாத்திகம் ஆத்திகம் அந்த விஷயத்துல போயிடும்.
அந்த
ஆமாம், இது எதுவுமே நாம் பிளான் ஒரு விஷயங்க, கடையில் போய் காலையில் எந்திரிச்சு 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்லான்னு நம்ம முடிவு பண்ணிட்டு கடைக்கு போய் உக்காந்தோம்னா இட்லி இல்லைம்பான். யார் போட்ட பிளானு?
நம்ம தாமதமாக போயிட்டோமா, இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோமா, இன்னும் ரெடி ஆகலை லேட்டாக.
அப்படியே இருக்கட்டும். சரி, என்ன இருக்குன்னு கேட்டால் பூரி இருக்கும்பான். சரி பூரி கொடுங்கம்போம். பூரியை கொண்டு வந்து வச்சுட்டு பூரிக்கு கிழங்கு இல்லைங்க, வடகரி இருக்குது, இல்லாட்டின்னா சாம்பார் இருக்கும்பான். பூரிக்கு வடகரியோ இல்லை கிழங்கு இல்லாமல் ஒரு பூரியை சாப்பிட்டோம்னா அது எப்படி இருக்கும்?
ஓகே, இது ஒரு புறம் இருக்கட்டும்.
புரியுதுங்களா? இந்த புரிதலே எவனுங்களும் கிடையாதுங்கிறேன். அந்த மேடையில் நீங்கள் பேசுனது எல்லாமே நான் அதாவது ஒரு குழந்தையை எப்படி உருவாக்க வேண்டும்னு உருவாக்குனது மாதிரியும், அது இப்படித்தான் இருக்கணும்னு நான் வழி நடத்துனது மாதிரியும் எல்லாமே என்னால் உருவாக்கப்பட்டதுன்னு அவர் பேசிகிட்டு இருக்கார். நான் அதாவது எல்லாமே நான் எதுவுமே வந்து இது பண்ணி விடலை, அதுவா எல்லாம்
எல்லாமே தானாகவே நடக்குது, அவனோட டெசிஷனை அவனே எடுக்கணுன்றத.
அவரே எடுத்துக்கிறாரு அவரே எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம்
அதுக்கப்புறம் அந்த டேரக்டர் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லும்போது அது நம்ம பையனுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னா அது யதார்த்தமாக அமைஞ்சுதுன்றதெல்லாம், அதாவது மேடையில் உருட்டலாம், இந்த அளவுக்கு உருட்டுனா அது எப்படி?
அதுதான் சொல்கிறேன். அந்த உருட்டின உருட்டு இருக்கே, உருட்டின உருட்டில் எனக்கு அதாவது இவங்க பையனை லான்ச் பண்ணுங்கிறது பையனுக்கு நடிக்கிற ஒன்று. இன்னொன்று சொல்லப்போனால் சில விஷயங்கள்லாம் உள்ளார ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் நான் இந்த பேட்டிக்கு முன்னால். இது மாதிரி தான் கண்டென்ட்டு தான் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா இதை பற்றி பேசலாம் அப்படின்னா என்னப்பா அப்படிங்கிறப்ப அந்த விஷயமா பேசுகிறப்ப அவங்கள்ட்ட இருந்து என்னன்னா, இந்த பையன் கருவானவனையுமே இவருக்கு சினிமா வாய்ப்போட ட்ராவல் நடந்திருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த பையனோட, அதாவது அந்த பையனோட லக் பேஸ் அப்படின்னு சிவாஜி கணேசனோட ஒரு இது வந்து பிரபுங்கிற ஒரு நடிகன் உருவாகி பிரபு பெரிய நடிகனாக அடியனாக சிவாஜி கணேசன் டவுன்ஃபால்குள்ளார ட்ராவல் ஆகிட்டு இருந்திருப்பு.
ஓகே.
அது மாதிரி இந்த பையன் வந்து நடிகன் ஆயிடுவாங்க, இந்த பையன் நடிகனாகி பெரிய நடிகனாக vijay sethupathi வந்து டவுன்ஃபாலில் போவார், இதை பாருங்க இந்த கட்டத்துக்கு அந்த இது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
யோ இப்படின்னு சொல்ல முடியாதியா நீ என்ன? ஆமாம், அப்படி பார்த்தா வந்து
இல்லை, ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதியுடைய மகன் பர்ஃபார்ம் பண்ணட்டும் நல்லாவே, மக்கள் ஏற்றுக்குவாங்களா நடிகராக அங்கீகரித்து? எதனால் கேட்குறேன்னா, நம்ம இந்த காக்கா முட்டை படத்தில் அந்த ரெண்டு பசங்க நடிச்சிருப்பாங்க. அதில் பெரிய அண்ணன் கேரக்டரில் நடித்த பையன் ரொம்ப அற்புதமான ஒரு படம்.
ஆமாம்
அந்த படத்தை பற்றி நம்ம இப்போ விமர்சனம்லாம் பேச போகிறதில்ல, ரொம்ப அற்புதமான படம்.
ம் ம் ம்
அந்த பையனுக்கு இப்போ வாய்ப்பே கிடையாது. சாதாரணமாக வேலைக்கு போயிட்டுருக்காரு, ஏதோ ஒரு ஆஃபீஸில் சொற்ப சம்பளத்துக்கு நிறைய இடத்துல போய் வாய்ப்புக்காக நின்று இருக்காரு. இப்போ மெயினாக இந்த விஷயத்த பேசணும்னு நினச்சதே இதுக்காக தான். அந்த பையனை நான் சகஜமாக ரோட்டில் பார்க்குறேன், ரெகுலராக பார்த்துருக்கேன். வடசென்னை பகுதியில் தான் அவர் வேலைக்கு போகிறது. வாய்ப்புகள், அதாவது திறமையான நடிகர் அந்த பையன்.
இல்லை
அப்போ வாய்ப்பு கேட்கும்போது அங்கே கொடுக்கல. அப்போது இவங்க இங்கே ஒரு விஷயத்த கட்டமைக்கிறாங்கல்ல, இயல்பாக என் பையனை பார்த்தோன்னே இவன் சிறந்த நடிகை, இவனுக்கு தான் இந்த வாய்ப்பு அப்படின்றது.
இல்லைங்க, அதைத்தான் அதை சொல்லலாம்.
அப்போது எவ்வளோ அபத்தமான விஷயத்த கான்ஃபிடெண்ட்டாக.
எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இல்லை, அதே தான் நடந்தது. இல்லை, எங்கே நடந்தது? தாஜ்மஹால் படம் ஓப்பனிங்லேயே நீங்கள் சொன்னீங்களே. ஆமாம், எல்லா அந்த தாஜ்மஹால் படத்தில் வந்து இல்லாத பெரும் பெரும் ஆட்கள் கிடையவே கிடையாது, எல்லாரும் இருந்தாங்க.
ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு,
ஆமாம், வைரமுத்து ஒரு ஆள் நினச்சா வைரமுத்து உருவாக்க முடியாத ஆள் கிடையாது அப்படிங்கிறது மாதிரிலாம் எல்லா ஜாம்பவானும் இருந்து கடைசியில் எந்த பில்டப் தெரியுமா, அடுத்த ரஜினிடா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா கருப்பாக இருக்காராம், கருப்பாக இருக்கிறவன் எல்லாருமே ரஜினி ஆயிட முடியாது, புரியுதுங்களா
பாரதி ராஜா எடுத்த, அதாவது அவர் மற்றவங்கள வச்சு எடுத்த படமே இப்படி இருக்குன்னா அவங்க பையனை வச்சு எடுக்கும்போது எப்படி இருக்கும்
அப்படின்னு அதுதான் சொல்கிறேன். என்ன ஆச்சு கடைசியில்? அதனால வெற்றிங்கிறது இந்த மனிதனுக்கு கிடைக்கும், இந்த மனிதனுக்கு கிடைக்காதுங்கிறதெல்லாம் கிடையாது. வெற்றி, அதாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தது வரைக்கும், நீங்கள் கதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையாண்டு அதுக்குள்ளார பூந்து விளையாண்டா மட்டும்தான் அந்த படத்தை ஜெயிக்க வைக்க முடியும். உங்களோட படமே எத்தனை படம் ஃப்ளாப் ஆகிருக்கு? இத்தனைக்கும் நல்ல கதையில் நீங்கள் நடித்தே அது ஃப்ளாப் ஆகின படங்கள்லாம் இருக்குல்ல. உங்கள் கதையிலே இன்ன வரைக்கும் என்னென்னா, அந்த மகாராஜாங்கிறது வேர்ல்டு வைடாக ரீச் ஆன ஒரு படத்துக்குள்ளார போகிற இடத்துல இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே உங்கள் பையனுக்கு கொடுத்து பண்ணி நடித்து வச்சா கூட அது அந்த காலகட்டங்களில் ஒர்க் அவுட் ஆகுமா?
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் படமே நல்லா எடுத்துருக்கலாம், படமே நல்லா எடுத்து அந்த, அதாவது குருதிப்புனல் படம் வந்து வந்த நேரத்தில் ஃப்ளாப்பு, இன்னைக்கு கம்யூனிட்டிங்க தூக்கி வச்சு கொண்டாடிட்டு கிடக்குறானுங்க.
ஆமாம்.
செல்வராகவன் எடுத்த படம், தனுஷ் நடித்ததா இல்லை கன்ஃபியூஸ் ஆகுது எனக்கு. ஓகே, அந்த படம் வந்து ஆ ஆ புரியல.
ஆயிரத்தில் ஒருவன். அப்போது அந்த கதையே புரியல அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா பாகுபலியை விட இதுதான் சிறந்த படம்ன்ட்டுலாம் சொன்னாங்க.
ஆஹா சோழ ஆ எங்கள் தமிழ்நாட்டில் தான் மொத மொத பாகுபலி எடுத்திருக்காங்கங்கிற இடத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி வெற்றிங்கிறது அந்த ரசிகருங்கிறது எப்போ ஒர்க் அவுட் ஆகி என்னவா ரியாக்ட் ஆகும்னே சொல்லவே முடியாது.
இல்லை, இங்கே நம்ம வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கிடையாது. நிறைய பேர் அப்படி நினைக்க தோணும், இவங்க திட்டமிட்டு பேசுகிறாங்கன்னு. அவர் சிறந்த நடிகர், அவங்க பையன் அதை விட சிறந்த நடிகர் ஆகட்டும், அவங்க பையனோட வளர்ச்சியால் இவருக்கு டவுன்ஃபால் வருதோ என்னவோ, அது அவங்க ஃபேமிலி பிரச்சனை. என்னென்னா இங்கே மற்றவங்களுக்கு வாய்ப்பு பறிக்கப்படுதுன்றது என்னோட பார்வையாக இருக்குது. அங்கே ஒரு பையன் காக்கா முட்டையில் நடித்த பையன் மாதிரி எத்தனையோ ஜூனியர் ட்ரைன்டு ஆர்டிஸ்ட்டு இங்கே இருக்கும்போது இந்த ஸ்டார் கிட்ஸ் வந்து மற்றவங்களுக்கு, அதாவது இந்த வாரிசு அரசியல் தான், அப்பாவுக்கு அடுத்து நாற்காலி எனக்கே, மற்றவங்க யாருமே வந்துடக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த ரொம்ப வருஷமாக இந்த நெப்போட்டிசம், இந்த ஸ்டார் கிட்ஸ் பண்ணுற வேலை இடத்த ஆக்குப்பை பண்ணி வச்சுக்கிறாங்க. இதை திட்டமிட்டு இவங்க பண்ணிவிட்டு, என் பையனை அங்கே பார்த்தாரு, என் பொண்ணை அங்கே பார்த்தாங்க, இந்த கேரக்டருக்காக அப்படியே அந்த டேரக்டர்லாம் அந்த காலத்தில் இதுதான் எப்படி சொல்கிற, ஒரு டேரக்டர்னால் இப்படி தான் பார்ப்பாருன்னு அந்த மாதிரி பார்த்து அவங்கள சூஸ் பண்ணிட்டாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இல்லைங்க திட்டமிட்டு இல்லைங்க. ரைட்டு, நீங்கள் என்ன தான் இருக்கட்டுமே, என்ன தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பயங்கரமாக நீங்கள் உங்களோட சேரை போட்டு நீங்கள் உட்கார வச்சு எல்லாம் ராஜா வேஷம்லாம் கட்டினா கூட ராஜாவை இருக்கிற தகுதி ஃபஸ்ட்டு அவனுக்கு இருக்கணும். இந்த மக்கள் அவனை ராஜாவை ஏற்றுக்கணும்.
இப்போ எஸ்எஸ்சி வந்து மெனக்கெட்டு தான் பையனுக்காகவே பல படங்களை பண்ணி அது ரீச் ஆக மாட்டேங்குது.
புரியுதுங்களா?
அப்போது என்ன பண்ணலான்னும் போது அப்போ
நிறையா படம் விஜய் வந்து பான் வீடியோஸ் நடித்தது மாதிரி இருக்கும்.
விஜயகாந்த் கூட சேர்த்து இது பண்ணோன்னா அவர் புகழ் உச்சியில் இருக்கார். அந்த ஒரு இடத்துல விஜயகாந்தோட தம்பியை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஹீரோவாக ஜெயிச்சிடுவார்னு கட்டமைச்சு இவ்வளோ பெரிய உச்ச நடிகராக இப்போ விஜய் வந்து அவங்க அப்பாவே மதிக்கிறதில்ல, அது வேற கதை. ஆனால் இப்போ உச்ச நட்சத்திரம், அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ரஜினியவே ஓவர்டேக் பண்ணிட்டாருன்ற இடத்துல அப்போது தந்தையோட அந்த முயற்சி தான் இந்த இதுவே. அப்போது விஜய் இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேறு யாராவது வந்திருப்பாங்கல்ல, அஜித் மாதிரி. அஜித்துக்கு எந்த பின்புலமும் இல்லை.
அதாவது அப்படி நம்ம எதையுமே அதை தான் நான் சொல்கிறேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, நான் பணம் வச்சுருக்கேன், நான் பணக்காரன், என்னோடய வம்சாவளியை நான் தூக்கி நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற அந்த கோணத்தில் என்னால் பார்க்க முடியல. எல்லாரும் அப்படி உருவாக்குறாங்க.
அவங்களுக்கும் திறமை இருக்குன்றீங்க நீங்கள்.
ஆகா, திறமை இருக்குன்னுலாம் இல்லை, இந்த திறமையே கிடையாது. இவங்க விஜயோட திறமை இல்லாதவன் இருக்கானா என்ன?
இருக்காங்க, நிறைய பேர் திறமையோடு இருக்கிறாங்க.
எங்கே ஏன் விஜய் மட்டும்தான் தெரியுதா அப்படிங்கிற விஷயங்கள்
ஓகே, அப்போது இங்கே வந்து பாரதி ராஜாவோட பையனை அவர் லான்ச் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஒர்க் அவுட் ஆகலை.
இங்கே இவருக்கு ஒர்க் அவுட்டு.
இவருக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த சூட்சமத்தை யார் எங்கே கண்டுபிடிக்கிறது? புரியுதுங்களா? எனக்கு இதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் நீங்கள் உங்களோட ஸ்டேஜ் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? ஒரு ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க விஜய் சேதுபதிங்கிற ஒரு விஷயம். அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு அதுவாக நடக்குதுங்கிற ஒரு வார்த்தையை வந்து ஒரு ரஜினி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை கூட அப்படி ஒன்று வரவே இல்லை. எல்லாமே நானே முயற்சி பண்ணி வர்றேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து உங்களோட என்ன சொல்கிறது, புது பணக்காரனோட தலை உச்ச தலகணம், ஆணவத்தோட வெளிப்பாடு தான் அது.
ஆணவத்தை காட்டுது. அவர் என்ன சொன்னார்ன்றதும் தெளிவாக சொல்லிடுங்க.
அவர் அதாவது அவர் சொன்ன பேட்டியை நாம் வந்து மனப்பாடம் வச்சுக்கலாம் இல்லை, அதை பார்த்ததில் நான் புரிஞ்சுக்கிட்டது. அவர் பண்ணதை விட அவரோட மண்டகணத்தை வந்து முழுக்க முழுக்க எங்கே பார்க்க முடிஞ்சதுன்னா அவரோட பிள்ளைகிட்ட பார்க்க முடிஞ்சது. இந்த மார்க்கெட்டில், மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்கினப்ப மொதத்தோட வாங்கினா நீங்கள் என்ன காசு சொல்லுங்கள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு.
ம் ம். அப்போ அந்த கான்ஃபிடென்ட் எங்கேருந்து வருது?
அதான் சொல்கிறேன், எங்கேருந்து நீ எதை கற்றுக் கொடுக்குறீங்க,
அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். முதல் தடவை வரேன், எவ்வளோவா இருந்தாலும் கொடுப்போம்.
ம் எவ்வளோ அந்த கொடுப்போம் அப்படின்னா அதான்
அப்போது இவர் பட்ட கஷ்டத்தை அந்த பையனுக்கு அதை காட்டவே இல்லை. நீ ஒரு பெரிய பணக்காரன், நீ நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு
கிடையாதுங்க அப்படின்னு. 4000 ரூபா, 4000 ரூபான்னா கிராமத்தில் இருக்கிற ஒரு பொம்பளை வந்து
மீன் வாங்கினது 4000 ரூபாய்க்கு வாங்கினார் அந்த தம்பி.
அதான் மீனை வாங்கினது 4000 ரூபா, 2 மீனை 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு கிராமத்தில் இருக்கிற பொம்பளை வந்து அந்த மாதத்தை ரொம்ப சந்தோஷமாக ஓட்டுவா. ஒரு மாதத்தோட பயன். நீங்கள் நைட்டு மீன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா காலையில் அது பீ. புரியுதுங்களா?
கொஞ்சம் நாகரிகமாகவே நம்ம இது பண்ணலாம்.
இல்லை சொல்கிறேன், ஒரு 4000 ரூபாங்கிறது வித்தின் ஹவர்ஸில் உங்களுக்கு ஜீரணமாகி போக வேண்டிய விஷயம்.
இல்லைங்க, நிறைய பேர் அந்த மாதிரி 4000 5000த்துக்கு வாங்குறாங்க. நம்ம அந்த நோக்கம் அந்த பையனோட இது.
இல்லைங்க, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாமே பண்ணிக்கங்க. அதை ஏன் வீடியோ எடுத்து வெளியில் போட்டு 4 பேர் இப்போ நான் வரைக்கும் எதுக்கு பேசுகிறேன்? நீங்கள் இப்போ மேடையில் நின்று இதெல்லாம் வெளியில் பேசலைன்னா நான் உங்களை பற்றி பேசவே போகிறோமா?
ஆமாம் ஆமாம்.
எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை பிரபலப்படுத்தணுங்கிற இடத்துல வர்றப்ப அந்த பிரபலத்தில் இருக்கிற தவறுகள் என்ன, அதை சுட்டி காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு வருது. இவர் இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னடா, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளாக தான் எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டோம் அப்படிங்கிறது மாதிரி. ரெண்டாவது போர்ட்ரேட் பண்ணுற விதமும் மிக நல்லவன் அப்படிங்கிறது மாதிரி ஒரு போர்ட்ரேட்டும் இருந்தது.
ஒரு இன்டலெக்சுவலாக ஸ்பீச்சு.
அதான்
அந்த நிறைய பேர் அந்த Q&A இருக்கும். vijay sethupathi இருந்துட்டு இந்த ரசிகர்கள் ஃபேன்ஸ் மீட் மாதிரி அந்த Q&Aல கொஷின்லாம் கேட்கலாம். அங்கே வந்து எப்படி சொல்கிற, டே டே டேய் இந்த கேள்வி நீ இந்த நோக்கத்துக்காக தான்டா கேட்குற அப்படின்ற மாதிரி ஒருமையில் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குன்ட்டு அவர் என் தம்பி மாதிரின்னு நினைக்கிறதுனால நான் ஒருமையில் பேசுகிறேன்ட்டு அவர் ஒரு விளக்கமே கொடுக்கலாம். இருந்தாலுமே அதில் ஒரு ஆட்டிடியூடு வந்து பார்க்க முடியுது இந்த விஜய் சேதுபதியோட ஸ்பீச்சில். எந்த மேடை இருந்தாலும்.
இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இனிக்கோ பிரபாகர்னு ஒரு கேரக்டர், அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான். அவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு, இப்போ இல்லை, ஒரு அதாவது சூதுகம் டைமில் வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு ட்ராவல்.
ம் ம்.
அவர் உட்காந்து ஒரு இனிக்கோ பிரபாகர் உட்காந்து நம்மள்கிட்ட உட்காந்து ஒரு கதை கேட்குறாரு.
உங்ககிட்ட.
என்கிட்ட உட்காந்து ஒரு கதை கேட்குறாரு.
ம். ஓகே.
கதையெல்லாம் வரல, கதையோட கான்செப்ட் மட்டும் இருக்கும் இல்லையா, அது மாதிரி.
ம்.
ஆனால் அது அப்படி தான் வந்துதா அப்படின்லாம் தெரியாதுன்னு இல்லை, ஒரு ரூட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஓகே அப்படின்னு அது ட்ராவல் ஆகி அவங்கள்ட்ட போய் அது படமாக வருது அப்படின்னா நாம் எடுத்துக்கிட்டு போய் இருக்கிற அந்த கண்டென்ட்டுக்குள்ளார எடுக்கிற படமே நின்று போகுதுங்கிற ஒரு மூமெண்ட் இருக்குதுல்ல.
ஓகே.
இதெல்லாம்
உங்ககிட்ட ஒரு கதை கேட்டு அதில் இருக்கிற ஒரு சில அந்த கான்செப்டை
வெறும் கான்செப்டை மட்டும், கண்டென்ட்டை மட்டும்.
எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த படத்தில்?
சூதுகவும் அந்த பொண்ணு இமேஜினேஷனில் இருக்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து இனிகோ பிரபாகர் மூலியமாக அவங்களுக்கு போனது.
சூதுகம். ஆமாம். அதோட அந்த ஐடியா வந்து உங்களுது ஆக்சுவலாக.
அந்த ஐடியா வந்து நாம் படமாகவே எடுத்திருக்கோம்.
ஓ.
டேனியல் பாலாஜியை வச்சு படமாகவே நான் எடுத்திருக்கேன்.
ம். ஓகே. ஆனால் அந்த கான்செப்டை உங்ககிட்ட கேட்டு தான் இது பண்ணி வச்சிரு.
அதாவது டேனியல் பாலாஜியை வச்சு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால்
இப்போது இங்கே சினிமா துறையும் மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருமே இங்கே ஒரு சந்தர்ப்பவாதி தான் இப்போ.
எல்லாமே அதான் அவங்களுக்கு அமையுது. அது மாதிரி நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ விஜய் சேதுபதி நேரடியாக என்கிட்ட உட்காந்து கேட்டுக்கிட்டு போய் நடத்திடல.
ம் ம்.
ஒரு வெற்றிங்கிறதே உங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று உங்களுக்கு வெற்றி அடையணுங்கிறதுக்கு எவன் மூலியமாகவும் உங்களுக்கு அந்த மாதிரி செயற்கையான விஷயங்கள்லாம் நடக்குது.
ஆமாம் ஆமாம். நடக்குது.
அதாவது நீங்கள் என்னகிட்டேருந்து திருடிட்டீங்கன்னு அறிவு திருட்டு இதெல்லாம் எவனோ திருடி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறான்.
கொடுக்குறேன். ம்.
புரியுதுங்களா? முருகதாஸுக்கு நிறையா பேர் அந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுத்தானுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? இதை வந்து என்னன்னா உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்தோமா அப்படிலாம் கிடையாது. இப்போ நமக்கு இனிக்கோ பிரபாகர் மூலியமாக உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் அப்படி நடக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இப்படியெல்லாம் வந்தது வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இல்லை.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு யதார்த்தமாக எல்லாமே எல்லாமே நான்
ஏதோ யதார்த்தமாக எல்லாமே என் பையனுக்கு ஒரு கதை கிடச்சிச்சு, ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டாங்க, ஒரு இசையமைப்பாளர், எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட்.
ம் ஆ ஆமாம், அவங்களா எல்லாமே அவங்களா வந்து எல்லாத்தையும் நடத்திட்டாங்க அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதாவது உண்மைக்கு புறம்பான விஷயமா நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு நடத்திட முடியும்?
அபத்தமான பேச்சு. இப்போது இர்ஃபான், நம்ம இர்ஃபான் வியூஸ் இர்ஃபான் வந்து ஹஜ்ஜிக்கு போன வீடியோவை எப்படி சொல்கிறது, செல்ஃபி எடுத்துகிட்டு, அதாவது பக்தியோடு போகக்கூடிய இடம் அங்கே இஸ்லாமியர்கள் போகக்கூடிய ஒரு உச்சபட்ச ஒரு அவங்களுக்கு ஒரு புண்ணிய ஸ்தலம்னா ஹஜ்ஜி.
ம் ம்
அங்கே போகிறத வீடியோ எடுத்து ஏதோ நான் பக்தியில் இருக்கிறேன்ற மாதிரி நடித்து போடுறான்.
இல்லை இல்லை, நான் கேள்விப்பட்டேன் அந்த பையன் இஸ்லாமியனே கிடையாதான், அது வேற மாதிரியாம் அது சொன்னாங்க.
அதை ம். ஓகே, அதை தனியாக பேசுவோம்.
ஆமாம்.
இல்லை, அதை விட ஒரு ப்ரொபகண்டா பண்ணுற ஒரு போலித்தனம் தான் இருக்குது. அப்போ அந்த அதே மாதிரி தான் இந்த விஷயத்தில் இவங்க மேடையில் பேசுனது முழுக்க முழுக்க ஒரு போலித்தனமான விஷயந்தான்.
இல்லைங்க, அதாவது
நீங்கள் சிரிக்கிறது பார்த்தா இது காலகாலமாக இப்படி தான் நடக்குது, இது ஒன்றும் புதுசு இல்லைன்ற மாதிரி இருக்குது.
சீரியஸா, அதாவது எல்லாருமே மேடையில் ஏறுனா அப்படி தான் பேசுகிறாங்க, நான் தான் எல்லாமே அப்படின்னு. என்னென்னா இவனை போய் பார்க்க போகிற இடத்துல இப்போ நான் வரைக்கும் விஜய் சேதுபதியை போய் இப்போ பார்க்க போயிருக்கப்போ வரைக்கும் சொல்லுங்கள் சார், ஓகே சார், இந்த ஆக்டிடியூட் இருக்குல்ல, இந்த பாடி லாங்குவேஜ், இந்த ஆக்டிடியூடை எல்லாம் அவன் வந்து யாரை சந்திச்சாலும் இந்த ஆக்டிடியூடை பார்ப்பான்.
ம்.
ஏன்னா ஏதாவது இவன் மூலியமாக நமக்கு வாழ்க்கையில் நடக்காதுன்னு தான் ஒவ்வொருத்தனும் போகிறான்.
ஆமாம்.
நான் போகிற அன்னைக்கே கால் மேலே கால் பார்த்துட்டேன், சொல்லு விஜய், சொல்லு சேது, இந்த மாதிரி இருந்தானா என்னை மீட் பண்ணுவான் அவன் அப்படிங்கிற அந்த இடம் இருக்குல்ல. அதனால வந்து எல்லாமே இங்கே அடிமையாக போய் நிற்கிறதுனால அவனுங்க என்னன்னா இவனுங்களை தேடி போய் பார்க்குற அடிமைகளை பார்த்தோன்னே நாட்டில் எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ராஜ நினப்பு வந்துடுது. அந்த ராஜ நினப்புக்கான மைக்கை பிடிச்சிட்டாங்கன்னா எதிர்த்தாப்புல, ஆனால் பத்திரிக்கைக்காரங்களுக்கு இருக்கிற மண்டகரமும் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமாம், இங்கே உட்காந்துருக்கோம், டேய் நீ அது அது வேற லெவலில் இருக்கும். ஆமாம், இவங்க எல்லாருமே வந்து கவரை கொடுத்துட்டோம்னா காரியத்தை நடத்திடுவாங்கன்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. காரை வாங்கிட்டு தலையில் வச்சு தூங்குற ஆட்கள் இருக்கும். அது படம் ரிலீஸ் ஆகிறப்ப உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக படம் வந்த பிறகு நேரடியாக படத்தை போய் பார்த்துட்டு அதை நம்மளே ரிவ்யூ பண்ணுன்ற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கு உங்களுடைய பேச்சு.
அதெல்லாம் வேற லெவலில் ரியாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகட்டும், பார்த்துட்டு அதை பற்றியும் பேசுவோம். நன்றி.